வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2.5 சென்ட்டு வடக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் கள்ளக்கிணறு பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மண் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து வந்தோம்னா இந்த மண் ரோடு 25 அடி ரோடுங்க. வடக்கு பார்த்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பல்லடத்துலேருந்து 3-3.5 கிலோமீட்டர் வருங்க. அதாவது சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 25க்கு 40ங்க. மொத்தம் 2.5 சென்ட்டுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இதை சைட்டு கல்லுங்க. நாலாபுறம் கல் இருக்குதுங்க. பாருங்கள், ஒயிட் கலர் கல்லுங்க. ரோடு பேஸ் 25 அடிங்க. நீளம் 40 அடிங்க. 2.5 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 1,80,000 ரூபாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். ஒரு சென்ட்டின் விலை 1.80. நன்றி, வணக்கம்.